வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினொன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்று தர்மபுரி, சேலம், ஈரோடு மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தது. பெய்திருக்கூடிய இடங்களை பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருக்கழுக்குன்றம் மழை, சென்னையிலையும் ஆங்காங்கே நனைக்கும் மழை. அடுத்தபடியே தகவல் கிடைத்திருக்க இடம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அறிவித்திருந்தோம் பதினாறு மில்லிமீட்டர், அரூர் பதினான்கு மில்லிமீட்டர், ஈரோடு மாவட்டம் பவானி முப்பத்தி நான்கு மில்லிமீட்டர், நம்பியூர் இருபத்தி ஒரு மில்லிமீட்டர், வரட்டுப்பள்ளம் மற்றும் அம்மாப்பேட்டை, சென்னிமலை, ஈரோடு, ஈரோட்டில் கொஞ்சம் நனைக்கும் மழை. மேலும் குண்டேரிப்பள்ளம், பெருந்துறை நனைக்கும் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா சேந்தமங்கலம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், திருச்செங்கோடு முப்பது மில்லிமீட்டர், புதுச்சத்திரம் இருபத்தி நான்கு மில்லிமீட்டர், மேலும் குமாரபாளையம், ராசிபுரமும் மழை. நீலகிரி மாவட்டத்தில் நடுவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், பார்வுட் மற்றும் கூடலூர் பஜார், அப்பர் கூடலூர் நிறைய இடங்களில் மழைப்பொழிவு நேற்றைக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில் மழை. அடுத்தபடியாக சேலம் மாவட்டத்தில் ஏற்காடு இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், எடப்பாடி பன்னிரெண்டு மில்லிமீட்டர், டேனிஷ்பேட்டை மற்றும் ஓமலூர் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பதினாறு மில்லிமீட்டர், மேலும் சிவகங்கை, திருப்பத்தூரிலும் மழை. தேனி மாவட்டத்தில் வீரபாண்டி இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், சோத்துப்பாறை, தேக்கடி, பெரியார், போடிநாயக்கனூரும் லேசான மழை. இப்படி இன்னும் மழைப்பொழிவுகள் பெய்திருக்கிறது, தகவல் கிடைக்கல. நேற்றைக்கு தொடக்கம் என்று சொல்லியிருந்தோம். இன்றைய வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா மதியமே மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தொடங்கப் போகுது. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை சாரல் கொஞ்சம் அதிகரிக்க இருக்கிறது. பாலக்காட்டு கணவாய், நீலகிரி, மைசூர் போன்ற பகுதிகளுக்கும் சாரல் வலுவாக போகிறது இன்றிலிருந்து.
இன்றைய மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா மதியம் ஒன்றரை ரெண்டு மணிக்கெல்லாமே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் ஈரோடு, கோயமுத்தூர் வடக்கு, அதே போல் நீலகிரி இங்கெல்லாமே மதியமே மழைப்பொழிவு தொடங்க வாய்ப்பு இருக்கும் மூணு மணிக்குள்ளே. அதே போல் கொடைக்கானல் மலைப்பகுதி, கோயமுத்தூர் மாவட்ட கேரள எல்லையோரம், பொள்ளாச்சி தெற்கு, உடுமலைப்பேட்டை தெற்கு, அதாவது மறையூர் மற்றும் அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகள் இங்கெல்லாம் மழை வாய்ப்பு தெரிகிறது மதியமே. பிறகு மாலை என்னாகுன்னா நல்ல ஒரு தீவிரத்தை எடுக்கும். மாலை மூன்று நான்கு மணிக்கெல்லாம் பெரும்பாலான மாவட்டங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, தென்காசி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதி தவிர்த்து பிற பகுதி எல்லாமே ராமநாதபுரம் உள்பகுதிகள் கூட, ராமநாதபுரம் உள்பகுதி, விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதி கூட, மதுரை மாவட்டத்திலையும் ஆங்காங்கே சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டத்தில் கூட நத்தம் அதன் சுற்றுவட்டார பகுதி, டெல்டா மாவட்டங்கள், திருச்சி, திருச்சியிலேருந்து வடக்க எல்லா மாவட்டங்களுக்குமே மழை உண்டு. பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் தவிர்த்து ஆரல்வாய் மொழி, ஆரியங்காவு கணவாயோட காற்று வந்து தூத்துக்குடி முழுவதுமே வந்து கிடைக்கும் என்பதனால் அதையும் தவிர்த்து பிற எல்லா பகுதிகளுக்குமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்குது. குறிப்பாக கர்நாடக எல்லையோரம் தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும் ஆந்திர எல்லையோரம் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். இரவு எட்டு மணி வரைக்கும் ஒன்பது மணி வரைக்கும் தான் டெல்டாவுக்கு இருப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் முதல் திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் கனமழை தெரிகிறது இன்றைக்கு. மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, அப்படியே பார்த்திங்கன்னா நேற்றைக்கே மயிலாடுதுறை மாவட்டத்தில் மழை தான் வடக்கு பகுதி. இன்றைக்கு மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை இதெல்லாம் நல்ல மழை தெரிகிறது இன்றைக்கு நள்ளிரவில் ஒரு ஒன்பது மணிக்கு மேல் பன்னிரெண்டு மணிக்குள்ளே. கண்டிப்பாக நாளை அதிகாலைக்குள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி இந்த பகுதிகளுக்கு, புதுச்சேரிக்கு வடக்கே அதிகாலைக்குள் நல்ல மழை பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும் இன்றைக்கு சென்னைக்கும். நாளை சனிக்கிழமை பன்னிரெண்டாம் தேதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதே போல தான் கர்நாடக எல்லையோரம் தொடங்கி படிப்படியாக வங்கக்கடலோரம் வரைக்கும் நாளைக்கும் இன்று போல் மழை. ஞாயிற்றுக்கிழமை மழைப்பொழிவு மேலும் தீவிரமடையும் கண்டிப்பாக. ஞாயிற்றுக்கிழமை மழை ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் தூத்துக்குடிக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கோடியக்கரை முனை வரைக்கும் கிடைக்கும். டெல்டாவில் ஞாயிற்றுக்கிழமை பரவலாகிறது. சனிக்கிழமை விட, இன்றைய விட, நாளைய விட ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து பதிமூன்றாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு பரவலாகிறது.
இங்கே கடலோரம் பரவலாகும் பொழுது உள்ளே தீவிரமடைய இருக்கிறது. அதை பெரும்பாலான மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து பதிமூன்றாம் தேதியிலிருந்து. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், பதிமூன்றாம் தேதி என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறோம். தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும்னு சொல்லியிருக்கோம். இந்த இந்த நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் கேரளாவிலையும் வலுத்த தென்மேற்கு பருவமழை பொழிய போகுது. வரக்கூடிய பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து சனிக்கிழமையிலிருந்து பதிமூன்றாம் தேதி நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். பதிமூன்றாம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல் மற்றும் தேனி உட்பட இதுதான் ரொம்ப ஒதுக்கிட்டு இருக்கிற இடம். அந்த இடத்துக்கு கூட ஆங்காங்கே மழை வாய்ப்பு கொடுக்க போகுது. அப்போ கொடுக்க ஆரம்பிச்சுன்னா மதுரையிலேருந்து திருவள்ளூர் வரைக்கும் டெல்டா உட்பட கோடியக்கரை முனை, அகசியம்பள்ளி உட்பட கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர எல்லா பகுதியும், பாலக்காடு கணவாய் பகுதி உட்பட மழை வாய்ப்பு தெரியுது. பாலக்காட்டு கணவாயில் ஒதுக்குதல் இருக்கும். ஏன்னா எப்படி தென் மாவட்டங்கள் இருக்கோ காற்று பகுதி இருக்கோ அதே போல் தான் பாலக்காட்டு கணவாயில் ஒதுக்குதல் இருந்தாலும் இந்த கணவாய் பகுதிகளில் குறைவான மழைப்பொழிவு கொடுத்தாலும் பிற பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகிறது ஞாயிற்றுக்கிழமை பதிமூன்றாம் தேதி. இதில் வடகடலோரம், சென்னை, திருவள்ளூர், ஆந்திர பிரதேசம், தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா இதெல்லாம் கனமழை பொழிவு காத்திருக்கு. திங்கக்கிழமை பதினாலாம் தேதி மேலும் அதிகரிக்கும், பரப்பில் அதிகரிக்கும். பெய்யும் இடத்துல வலுத்த மழைப்பொழிவு இருக்கும். இதில் திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், அதே போல் சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், டெல்டா மாவட்டங்கள் எல்லாமே நல்ல மழைப்பொழிவை பெறக்கூடிய திங்கட்கிழமை பெறும். கடலோரம் வரைக்கும் பெறும். செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா இன்னும் பரவலாகும். தென்மேற்கு பருவமழையும் வெப்பச்சலன இடிமழை பொழிவையும் ரெண்டுமே தீவிரமாக இருக்கும். வரக்கூடிய பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போதெல்லாம் இப்போ தென்சீன கடற்பகுதியில், அதாவது பிலிப்பைன்ஸ் அருகே உருவாகி தைவான் வழியாக சீனாவை கடந்து, சீனாவில் கடந்தது அப்படியே கடலோரத்தை ஒட்டிய வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக செயலிழந்த ஒரு காற்று சுழற்சியாக வந்துட்டுருக்கு. அது வரக்கூடிய பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் அது வங்கக்கடலோட ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா இடைப்பட்ட பகுதிக்கு வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஒரு பரந்த வடிவிலே. அதனால் தென்மேற்கு பருவமழையும் வலுப்பெறும். பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதெல்லாம் தமிழ்நாட்டில் பரவலான மாலை இரவு மழைப்பொழிவும் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதில் கொடுக்க போகுது. இப்போ இதிலேருந்து சுருக்கமாக என்ன, படிப்படியாக மாலை இரவு மழைப்பொழிவு கூடும், பரவலாகும். உங்களுக்கு நேற்று ஒதுக்கினாலும் கவலைப்படாதீர், இன்று ஒதுக்கினாலும் கவலைப்படாதீர், நாளை ஒதுக்கினாலும் கவலைப்படாதீர். படிப்படியாக பரவலாகும் பொழுது உங்களுக்கும் மழைப்பொழிவு பொழிய தொடங்கிடும். பதினைந்தாம் தேதிக்கு மேலே பதிமூணே பெரும்பாலான இடங்களில் பொழிய தொடங்கிடும். அதில் ஒதுக்கும் இடத்துக்கு பதினாறு, பதினாலு, பதினாலில் ஒதுக்கும் இடத்துக்கு பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதில் நல்ல மழை இருக்குது. அடுத்த நிகழ்வு மாத இறுதி வாரமும் அதே போல் நிகழ்வு. இப்படி ஆகஸ்டிலும் நிகழ்வு இருக்குது. செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து தீவிர நிகழ்வுகள் இருக்குது என்பதையும் நாம் ஏற்கனவே நீண்ட காலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இணைந்தே இருங்கள். இன்று மாலையிலிருந்து மீண்டும் இடிமழை பொழிவும் தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடையும். படிப்படியாக வரக்கூடிய நாட்களில் எல்லோருக்கும் கிடைக்கும் வகையில் நல்ல ஒரு தீவிர மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை எல்லாம் கொடுக்க போகிறது. மாலை இரவு தான். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.